Hello friends, welcome to RTJ LIFE. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் ஸ்மார்ட் கார்டை வந்து மிஸ் ஆகிருக்கலாம், இல்லைன்னா உடஞ்சிருக்கலாம், சரிங்களா? அந்த பட்சத்தில் நீங்கள் ஸ்மார்ட் கார்டை வந்து ரீப்ரிண்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதுக்குண்டான ஸ்டேட்டஸ் எப்படி பார்க்குறதுன்றதை இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
This Video Sponsored by Buymote E-Shopping App. Buymote app available for Play Store. Download and install grocery product online purchase.
Chrome open பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் பாக்ஸில் TNPDSன்னு டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணால் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இங்கே ஷோ ஆகும். இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். ரேஷன் கார்டோட அஃபிஷியல் வெப்சைட்டு இப்படி தான் ஓப்பன் ஆகும். ரைட் சைடில் இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கு, நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பத்தின் நிலை. பார்த்தீங்களா? இது வந்துட்டு நம்ம ஸ்டேட்டஸ் இதில் வந்து பார்க்குறது. ஆல்ரெடி ரீபிரிண்ட் எப்படி கொடுத்துருப்பீங்க அப்படின்னா மேலே பாருங்க இந்த ஆப்ஷன் நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பிக்க, ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு ரீபிரிண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான இது ஆப்ஷன், ஓகேங்களா? இங்கே நம்ம வந்துட்டு இப்போ அதுக்குண்டான ஸ்டேட்டஸ் தான் பார்க்குறோம். அதனால இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணால் இங்கே மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பத்தின் நிலை, ஓகேங்களா? அதுக்குண்டான குறிப்பெண் நீங்கள் ரீபிரிண்ட்டுக்கு அப்ளை பண்ணி முடிச்ச உடனே அங்கே ட்ராக்கிங் நம்பர் குறிப்பெண் வந்து அங்கே ஷோ ஆயிருக்கும். அதை நோட் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அந்த குறிப்பெண்ணை டைப் பண்ணிட்டு நம்ம அதுக்குண்டான ஸ்டேட்டஸ் பார்த்துக்கலாம். நான் என்னோட குறிப்பெண்ணை வந்து நான் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இங்கே பதிவு செய்கிற ஆப்ஷன் இங்கே ஷோ ஆகும். இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு விண்ணப்பம் பதிவு செய்யப்பட்ட நிலை அதுவும் ஓகே ஆயிடுச்சு. விண்ணப்பம் ஒப்புதல் அதுவும் ஓகே பண்ணிட்டாங்க. அச்சிடப்பட்டது அதுவும் ஓகே ஆயிடுச்சு, ஓகேங்களா? இப்போ எனக்கு போஸ்டரில் ஒர்க்கிங் 7 to 15 டேஸில் வந்து எனக்கு வீட்டு அட்ரஸ்க்கு, ஓகேங்களா, ரேஷன் கார்டில் என்ன அட்ரஸ் கொடுத்தோமோ அந்த அட்ரஸ்க்கு கார்டு வந்து ரிசீவ் ஆகிடும். இதை நான் எப்போ அப்ளை பண்ண அப்படின்னா டேட் இங்கேயே ஷோ ஆகிருக்கு, 24 ஜனவரி 2025 அந்த அன்னைக்கு அப்ளை பண்ணது எனக்கு வந்துட்டு அப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மெத்தடில் தான் நம்ம ரீஃபண்டுக்கு கொடுத்திருந்த ஸ்மார்ட் கார்டோட ஸ்டேட்டஸை நம்ம இப்படி தான் பார்க்குறோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.